அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சுவாமியை பற்றி நிறைய நான் சொல்லியிருக்கேன். ஆனால் ஒரு அற்புதமான நாளில் வந்து அது கிளாஷ் ஆகுது. நான் மறுபடியும் வந்து இந்த செவ்வாய் கர்மா புதன் கர்மாலாம் சொல்லியிருந்தேன் பாருங்கள், அதை பற்றி தான் போடலான்னு நினச்சேன். ஏன்னா நான் வந்து புதன்கிழமை வாஸ்து நாளாக இருக்குது, அன்றைக்கி நீங்கள் சிறுவாபுரி முருகன் பெயரை வந்து எழுதி படம் இருந்தால் அந்த மாதிரி படம் வாங்கி வச்சு வாசப்படியில் ஒரு கலசம், அங்கே ஒரு கலசம் வச்சு 8:50லேருந்து 9:30க்குள்ளே அதை பண்ணுங்கன்னு சொன்னேன். அப்புறம்தான் நான் கவனித்தேன் மறுநாள் தான் அன்றைக்கே சதயமும் இருக்குதுன்ற விஷயத்த. அதை நான் போன மாதமே சொல்லியிருந்தேன். சதயம் நட்சத்திரம் அன்றைக்கி சதயம் பிறந்ததே ராகுவில் தான். அதனால் சதய நட்சத்திரம் இருக்கிற அன்றைக்கி ராகு காலத்தில் போயிட்டு நாகக்கல்லுக்கு, உங்கள் வீட்டுக்கு கிட்டே இருக்கிற நாகக்கல்லுக்கு நீங்கள் நல்லாவே கழுவுற மாதிரி ஒரு இடமா இருக்குது, ஒரு அரச மரத்தடி யாரும் கேட்க மாட்டாங்க ஏன் கழுவுறீங்கன்னா, நல்லாவே கழுவி அதுக்கு பாலெல்லாம் அபிஷேகம் பண்ணி மஞ்சள் சந்தனம்லாம் பூசி பூ வச்சு விளக்கேற்றி 2 மஞ்சள் கயிறுகள் நம்ம நோம்புக்கெல்லாம் வைப்போமே அந்த மாதிரி மஞ்சள் கயிறு நீங்களே ப்ரிப்பேர் பண்ணி கூட மஞ்சள் தடவி 2 நூல் அது மேலே போட்டுட்டு ஒரு நூலை நீங்கள் கழுத்தில் எடுத்து போட்டுக்கணும். அது ஒரு 5 நாள் கழுத்தில் வச்சுருந்து அதை எடுத்து பத்திரமா பூஜை ரூமில் ஒரு கவரில் போட்டுக்கிட்டே வாங்க. மொத்தம் அந்த மாதிரி 9 சதயம் நட்சத்திரங்கள் மாதம் ஒரு முறை தான் அது வரும்னு சொன்னேன். அது பார்த்து அன்றைக்கி பார்த்து வாஸ்து நாளாக அன்றைக்கி நான் சிறுவாபுரி முருகனை சேர்த்து வணங்குங்கன்னு சொல்கிற நாள் பார்த்து வந்துருச்சு அது சதயம். நீங்கள் என்ன நினைப்பீங்கன்னா, அந்த வாஸ்துக்காக ஒன்று சொல்கிறேன் சிறுவாபுரி முருகன் சொல்கிறேன், உடனே சதயம் நட்சத்திரத்துக்கு சொல்கிறேன்னா அது அதே டேயில் வந்துருச்சு. அதை நீங்கள் வந்து போரிங்காக பார்க்காம அப்போ இன்னும் பவர்ஃபுல்லாகும். நமக்கு வந்து அந்த சிறுவாபுரி முருகன் வீடு சம்மந்தமான விஷயத்துக்காக வேண்டுறோம். அப்புறம் அந்த ராகுன்றது வந்து கல்யாணம் குழந்தை தாண்டி வாகன வசதியெல்லாம் உங்களுக்கு வரணுன்ற விஷயங்களை தாண்டி ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணுறீங்க இல்லைங்களா, அதுக்கெல்லாம் கூட ராகு தான் வருது. ட்ராவல்னாவே ட்ராவல் மூலமாக தானே உங்களுக்கு வேலை வாய்ப்பு, வெளிநாடு வேலை வாய்ப்பு, உள்ளூரில் ட்ராவல்ன்றது அந்த ட்ராவல் விஷயம் நல்லபடி நம்ம நடந்தால் தான் உங்களுடைய மூமெண்ட்ஸ், உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஏதோ ஒரு தொழில் பண்ண போகிறீங்க, இல்லைன்னா ஒரு வேலை கிடைக்க போகுதுன்னா கூட அதில் வந்து ட்ராவல்ன்ற பங்கு எடுத்துக்குது, அந்த விஷயத்தையும் எடுத்துக்குது. ராகுனா பிரம்மாண்டம் அந்த மாதிரி. அதே மாதிரி உங்களுடைய பெரிய பெரிய ஆசைகள் சம்மந்தமாகவும் இருக்குது. அது நீங்கள் அன்றைக்கி காலையில் தான் சிறுவாபுரி முருகனை நினச்சி கலசம் வச்சு வீடுக்காக வேண்டியிருப்பீங்க வாஸ்து நாளில். சேம் டே சதயம் இருக்கிறதுனால இந்த முறை நீங்கள் வந்து அதையும் வந்து நாகக்கல்லுக்கு பண்ணிவிடுங்க. நான் என்ன சொன்னேன், ஃபஸ்ட் டைம் அந்த 9 சதயம் பண்ண சொன்னேன். அதில் ஏதாவது ஒரு சதயம் கூட நீங்கள் அந்த ப்ளூ கலர் துணி, அந்த ப்ளூ கலர் துணியினால் அதை நீங்கள் தள்ளி போகிறதா இருந்தால் அந்த 9 சதயத்தில் ஏதோ ஒரு சதயத்தில் முடிக்கும்போது கூட நீங்கள் வாங்கி அந்த துணியை கட்டிக்கலாம். அந்த ஒரு காட்டன் துணி மாதிரி வாங்கி அந்த நாகத்துக்கு இதெல்லாம் பண்ணி அபிஷேகம்லாம் பண்ண பின்னாடி நம்ம அந்த துணியை கட்டிக்கலாம்.
அது ஒரு முறை கட்டினா போதும்னு சொன்னேன். அது அந்த நாளில் வந்துருச்சு. இப்போ நான் போய் பார்க்குறேன், மறுபடியும் வந்து ஏகாதசி, அது தேய்பிறை ஏகாதசி தான் இருந்தால் கூட தேய்பிறை ஏகாதசின்றதே வளர்பிறை ஏகாதசியோ தேய்பிறை ஏகாதசியோ ஆக மொத்தத்தில் இந்த நான் உங்களுக்கு பல முறை நான் சொல்லியிருக்கேன். பெருமாள், வியாழக்கிழமை, குரு, சந்தனம் இதுங்கெல்லாம் ஒன்று அப்படின்னு. அது வியாழக்கிழமை பார்த்து உங்களுக்கு அந்த ஏகாதசி வருது. ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சுவாமிக்குள்ளேயே அந்த வேங்கடன்ற விஷயம் இருக்குதோட இல்லாமல் அந்த ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த கோயிலுக்கு போகிறவங்கள நிறைய பேர் வியாழக்கிழமை போயிட்டு பர்டிகுலராக வியாழக்கிழமை போகிறாங்க. எல்லா சித்தர்களுக்குமே வியாழக்கிழமை முக்கியம்தான். ஆனால் வேங்கட சுபானந்த சுவாமிக்கு மெயின் விஷயமே 7 வியாழக்கிழமைகள் அங்கே போய் விளக்கேற்றுதுன்னே ஒரு இது அங்கே ஐதீகம் கிரியேட் பண்ணியிருக்காங்க. அது தானாக கிரியேட், யாரோ ஒருத்தர் சம்பாதிக்கிறதுக்காக கிரியேட் பண்ணுறதில்ல. அது தானாகவே prabanjam அந்த வேங்கட சுபானந்த சுவாமியினுடைய ஆத்மாவே இதை செஞ்சால் எனக்கு இப்படி செஞ்சால் உங்களுக்கு நல்லது நடக்கும்ன்ற விஷயத்த அவராகவே யாராவது கொஞ்சம் பேர் மனசில் அதை உருவாக்கி அதனால் நடந்து வெற்றியை பார்த்து அதனால தான் அப்படி பரவலாகும். நிறைய கோயிலுங்களில் நடக்குது பார்த்திங்களா. இந்த கோயிலில் இன்றைக்கி போய் இது இப்படி பண்ணால் நடக்குதுன்னு சொல்கிறதுக்கு காரணம் யாரோ வேணுன்னேவே சும்மாவே ஒரு படத்தில் அஜித் வந்து ஒரு பூ ஏதோ ஒன்று பண்ணிட்டு போனால் பின்னாடி வரவங்களாம் அதை பார்த்து பண்ணுவாங்கல்ல. எல்லாமே அந்த மாதிரி எடுத்துக்க முடியாது. சிலதெல்லாம் prabanjam அந்த இடத்துல தொடர்ந்து அபிஷேகங்களும் ஆராதனைகளும் பண்ணி ஒருநிலைப்படுத்தி அந்த இடத்துல ஆவகனம் பண்ணி அந்த சிலையை இது பண்ணுறதுனால அதுக்கு ஒரு ஆத்மா உயிர் வந்து அது தானாகவே அந்த இடத்துல நீங்கள் வியாழக்கிழமைகளில் வந்து 7 வியாழக்கிழமைகள் 7 தீபங்கள், அங்கே போனால் 7 தீபம் ஒரே நாள் போய்ட்டும் 7 தீபம் போட்டு வராங்க. அங்கே 7 தீபம் 7 தீபம் வைக்கிறதுன்றது. இப்போ ஏதோ அங்கே 7 தீபம் போகிறது வந்து தடை செய்யப்பட்டிருக்கின்றது. அங்கே கொஞ்சம் ரொம்ப சின்ன இடம், அவராகவே செங்கல் அவர் தொட்டா செங்கல் விற்று போயிடும்னுவாங்க. அந்த செங்கலுங்களை அவர் கையாலேயே என்ன பண்ணியிருக்காரு, கட்டியிருக்காரு ஒரு ரூமை அந்த கணத்தை சுற்றி. அந்த கணத்துக்குள்ளே தான் அவர் ஜீவ சமாதி அடைஞ்சது. அதுக்குள்ளே அவர் சிவனை வழிபட்டவர் தான் அவர். அந்த சுற்றி அவர் கட்டி அவர் கையாலேயே கட்டுன்னு வந்து நேராக ஒரு கொளுத்துக்காரங்கெல்லாம் கரெக்டாக கட்டியிருப்பாங்களா இருக்கு, அப்படி இருக்காது, இப்படியும் அப்படியும் ஜிக்ஸாக்காக இருக்கும். ஆனால் அவர் கையால் கட்டினதுன்றதுக்காக அவங்க அதை அப்படியே வச்சுருக்காங்க. அதுக்குள்ளே தான் அவங்க சிலை நிறுவப்பட்டுக்குது. அதுக்கு எதிர்க்க ஒரு கிணறு, அதை மூடப்பட்டு தரை மூடப்பட்டிருக்கும். அந்த கிணத்துக்குள்ளே அவர் ஜீவசமாதி ஆகியிருக்காரு, சிவலிங்கமாக உள்ளே இருக்காருன்ற மாதிரி தான் இருக்குது. அவர் சிவனுக்காக தான் பூஜை செய்வார். இப்போ போனால் அந்த இடத்துல எல்லாமே ராகவேந்தர்லேருந்து, கனகம்பட்டி பழனிசாமி ஐயாவிலேருந்து, சுரக்கா சித்தர்லேருந்து இன்னும் நிறைய முக்கியமான சித்தர்கள் அவங்களுக்கு எல்லாருடைய இதுவுமே அந்த இடத்துல பெருசாக வரைஞ்சிருக்காங்க. ஒரு சின்ன மண்டபம் இருந்து ஒரு வாராகி மண்டபமும் இப்போ புதுசாக அங்கே கிரியேட் பண்ணியிருக்காங்க.
டெய்லியே மதிய நேரத்தில் அன்னதானம், ஃப்ரீயாக அன்னதானம் சாப்பாடு போட்டுகிட்டே இருக்காங்க. ஒரு 50 பேர் டெய்லி அன்னதானம் சாப்பிட்டுட்டே இருக்காங்க அங்கே மதியத்தில் பார்க்குறேன். டெய்லியே நல்லாவே ஒரு வடை எல்லாருக்கும் பிளேட்ஸ் இருக்குது, அவங்கவுங்க அதை கழுவி அங்கே வச்சிடணும். அந்த மாதிரி ஒரு நல்ல அந்த சாப்பாடு சாப்பிட்றதே ஒரு அற்புதமான விஷயம். உடம்புல நோய் இருந்தால் தீரும், அதில் ஒரு இது மேஜிக் இருக்குது அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி அங்கே வந்து அங்கே போகிறதுக்கு கிட்டே இருந்து வாய்ப்பு இருக்கிறவங்க அங்கே போகலாம். இது நான் மறுபடியும் ஏன் சொல்கிறேன்னா, வியாழக்கிழமை பார்த்து புரட்டாதி நட்சத்திரம் வருது உங்களுக்கு 24ஆம் தேதி. ரெண்டாவது அன்றைக்கி தேய்பிறை இதுவாக இருக்குது. நான் பார்க்குறேன் வளர்பிறை இதான் நம்ம முக்கியமாக ஃபாஸ்டிங்கெல்லாம் இருப்போம் ஏகாதசிக்கு. ஆனால் தேய்பிறை ஏகாதசி சமயத்துலலாம் நான் சில விஷயங்களை கவனிக்கிறேன். சில விஷயங்களை ரொம்ப அதாவது இது ஒரு மாதிரி இருக்குது, வளர்பிறை ஒரு மாதிரி இருக்குது. அதே மாதிரி தேய்பிறை சஷ்டியில் சில விஷயங்களை நான் பார்க்குறேன். ஆனால் வளர்பிறை சஷ்டியில் சில விஷயங்களை பார்க்குறேன். அந்த மாதிரி அதுக்கு ஒரு சக்தி இருக்குது, இதுக்கு ஒரு சக்தி இருக்குது. இந்த ஏகாதசி கூடிய வியாழக்கிழமை நாள் இது வந்துடுறதுனால நீங்கள் அன்றைக்கி உங்களால் முடிஞ்சால், ஏன்னா நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணது அந்த 369 முறை ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சுவாமியை போற்றின்னு எழுதி தான் அது பெரிய நல்ல மாற்றங்களை கொடுத்தது. தொடர்ந்தே அந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு எழுதுனேன். ஆனால் இது எழுதுறதுக்கு 2 மணி நேரம் ஆகிடுது. தான் ஒன்று அவ்வளோ பெருசாக இருக்குது. ஏன்னா அதுதான் முக்கியம். அந்த வேங்கட ஒரு சிம்பிளாலாம் அது எழுதக்கூடாது. அதனுடைய மேஜிக்கே அந்த வேங்கடன்றது வந்தாகணும், அந்த ஆனந்தன்றது வந்தாகணும், சுபானந்த சுவாமி மொத்தமே வந்து ஆகணும். அதுதான் மேஜிக். அதில் அந்த நம்பர் கனெக்ட் ஆகணும், பிரபஞ்ச நம்பர். அதுதான் அதில் மேஜிக். அது முடிஞ்சால் பண்ணுங்கள், இல்லைன்னா வாயிலையாவது 369 முறை சொல்லுங்கள் அன்றைக்கி. நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இந்த முறை அதிசயமாக வியாழக்கிழமை வந்துடுறதுனால இந்த வியாழக்கிழமை தொடங்கி 7 வியாழக்கிழமைகள் 7 தீபம் வீட்டுக்குள்ளேயே நீங்கள் முடிஞ்சால், இது வரைக்கும் நீங்கள் இதெல்லாம் செங்கல்லாம் எடுத்துகிட்டு வந்து வைக்கலைன்னா செங்கல் எங்கன்னா இருந்தால் எடுத்துன்னு வந்து வச்சுக்கோங்க. அதுக்கு சந்தனம் மஞ்சள் குங்கெல்லாம் வச்சு கீழே ஒரு பிளேட் வச்சு அதுக்கு பூவெல்லாம் வச்சு அதை வேங்கட சுபானந்த சுவாமியை நினச்சி அது வீடு, வேலை, குழந்தை, கல்யாணம் எல்லாத்துக்குமே அவர் ஹெல்ப் பண்ணுறவர் தான். செங்கல் சுவாமின்னா கூட முதல்ல அவர் வேலை விஷயத்துக்கு தான் அவர் எனக்கு ஹெல்ப் பண்ணதே. அதுக்கப்புறமா வந்து வீடு விஷயத்துக்கும் ஹெல்ப் பண்ணுது. ஆனால் இது கல்யாணம் என்ற விஷயத்துக்கு வியூவர்ஸ்க்கு நிறைய பேருக்கு நடந்தது. ஆனால் இன்னொரு விஷயத்தை நான் இப்போ தான் கண்டுபிடிக்கிறேன். நான் எப்போ பாரு இவருக்கு வேலை கூட கிடைக்கும், ஒரு வீடு மட்டும் இல்லை அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கிற 3 வருஷமாக 4 வருஷமாக. ஆனால் இப்போ தான் நான் இன்னொரு விஷயத்தை கண்டுபிடிச்சேன். இந்த எதிரிகளை ஜெயிக்குதுன்னு ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா? எதிரிகள் மீன்ஸ் யாரெல்லாம் எதிரின்னு முதல்ல தெரியணும். உங்களுடைய முன்னேற்றத்தில் விருப்பம் இல்லாதவர்கள் எல்லாருமே எதிரி தான். ஒரு பாயிண்ட் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு, உங்கள் முன்னேற்றத்தில் உங்களுக்கு விருப்பம் இல்லை, நீங்களாவே கற்பனை பண்ணிக்கிறது இல்லை. அந்த விஷயத்தில் மட்டும் நீங்கள் பலமுறை ஆராய்ச்சி பண்ணணும். அதுக்கு கன்ஃபார்மாக தெரியணும், உண்மையிலேயே உங்களுடைய முன்னேற்றத்தில் அவங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு நம்மளா நினச்சிக்கிறோமா, இல்லை உண்மையிலேயே இல்லையான்றது பல முறை ப்ரூஃப் ஆகணும். இன்னும் சொல்லப்போனால் 10 வருஷம் 20 வருஷம் கூட நான் அப்படி தான் பண்ணுவேன். 10 வருஷம் 20 வருஷம் கூட அந்த ரிசர்ச்சில் விடுவேன். அதை உண்மையிலேயே அவங்களுக்கு நம்மளை பார்த்தா பிடிக்கலையா, உண்மையிலேயே அவங்களுக்கு நம்ம வளர்ச்சியில் விருப்பம் இல்லையா அப்படின்ற விஷயத்துக்கு, கெட்ட விஷயத்துக்கு கூட சீக்கிரமாக, வேறு எதனா விஷயத்துக்கு கூட நான் சீக்கிரமாக முடிவு எடுத்துக்குவேன். ஆனால் அவங்களுக்கு நம்ம மேலே உண்மையிலேயே நம்ம வளர்ச்சியில் விருப்பம் இல்லை, நம்ம மேலே போட்டி தான் இருக்குது, நம்ம மேலே பகை தான் இருக்குது அப்படின்றதுக்கு நான் ஒரு நாளெல்லாம் எடுக்க மாட்டேன். பல வருஷங்கள் எடுப்பேன் அதுக்கு நான். அது ப்ரூவ் ஆகணும், ப்ரூவ் ஆகணும், இல்லை இல்லை ப்ரூவ் ஆகணும், அது நம்மளாக நினச்சிக்கிட்டு தான் இருக்கும், கிடையாது கிடையாது அப்படின்னு பல தருணங்களை நான் வந்து யோசித்து ஆழமாக சத்தியமாக உண்மை தான் தெரிஞ்ச பின்ன தான் அவங்க எதிரின்னு நான் முடிவெடுப்பேன். நீங்களும் அப்படி தான் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்கிறேன் நான். சிலதெல்லாம் நல்லாவே டைரெக்டாகவே தெரியும், சிலதெல்லாம் வந்து அதுக்கு ரொம்ப வருஷம் தேவையில்லை. அதுக்கு வந்து சும்மா ஒரு குறிப்பிட்ட நாட்கள் இருந்தாவே எல்லாருக்கும் தெரிஞ்சதாக இருக்கும், அது பளீர்னு தெரியும். அது கிடையாது. வேறு ரொம்ப ஆழமான மிக நெருங்கிய அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் நம்ம அதை கவனிக்கணும். அந்த மாதிரி விஷயத்துக்கு அவர் என்ன பண்ணுறாருன்னா, நீங்கள் வணங்க ஆரம்பிங்க, அப்போ நான் சொல்கிறது உண்மையானு உங்களுக்கு தெரியும். இந்த 7 இது வரைக்கும் பண்ணாதவங்க ஒரே ஒரு நாள் நான் 369 முறை எழுதுறதோ சொல்லிட்டோ கும்பிட்டுட்டு நிவேதனம் ஒன்று வச்சு கும்பிட்டுறேன், செங்கல் வச்சிடறேன் அப்படின்னு சொன்னாலும் ஓகே. இல்லை இந்த முறை அதிசயமாக வியாழக்கிழமை புரட்டாதி வரதுனால, அதுவும் தேய்பிறை புரட்டாதி, ஏன்னா தேய்பிறை புரட்டாதியில் தான் அவர் ஜீவசமாதி ஆனார். சில பேர் ஒவ்வொரு நட்சத்திரம் வளர்பிறையில் கூட ஆயிருப்பாங்க சில பேர். ஆனால் இவரை பொறுத்த வரைக்கும் இன்னும் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, இவர் தேய்பிறை புரட்டாதி தான் இவர் ஜீவசமாதி ஆனது. அதனால் இது அதிசயமாக இந்த வியாழக்கிழமை வரதுனால 7 அது அன்றைக்கி 7 விளக்கு ஏற்றிருங்க உங்கள் பூஜை ரூமில். உங்களுக்கு அதுக்கு முன்னாடி செங்கல் எடுத்துன்னு வந்து வச்சுக்கோங்க. சரி, செங்கல் வேணான்னா இந்த மாதிரி படம் கிடச்சிதானா அந்த படத்தை நீங்கள் லாமினேட் கூட பண்ணி வச்சுக்கலாம், இல்லை இந்த மாதிரி நெட்லேருந்து எடுத்து கூட வச்சுக்கலாம். இல்லை அங்கேயே போய் வந்தவங்களது படம் வந்ததுனா அதுவும் ஓகே. இல்லைன்னா செங்கல் வச்சுக்கலாம். அதை வச்சுட்டு அந்த நிறைய பேர் இந்த ஒத்த செங்கல், எங்கள் ஹஸ்பண்ட் தான் சொன்னார் ஒத்த செங்கல் வச்சுக்கக்கூடாது, ஒத்த செங்கல் வைக்க, அவருக்கு போராட்டம் தாங்க முடியலன்னு தான் சரின்னு ஒன்று 2 செங்கல் எடுத்துன்னு வந்தேன். சரி 2 வேணாம் 3 வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துன்னு வந்தப்போ அந்த 3 செங்கலுமே ஒவ்வொன்றும் ஒரு ஒரு கடவுளாக மாறுச்சு. அதில் முகமே தெரிஞ்சுது. எனக்கு தெரியாது, வியூவர் சொல்லி தான் எனக்கு தெரியும். வியூவர் தான் வந்து இன்னொன்று நான் வந்து இன்னொன்று செங்கலுக்கு சம்மந்தப்பட்டவங்களாவே இருக்கணுமேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற அன்றைக்கி தான் விஜயதசமி அன்றைக்கி வீடியோ போடலான்னு பார்க்கும்போது தான் தெரியுது செங்கலோட பாபாவுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது அப்படின்னு. ஒரு செங்கல் உடஞ்சிரும், அதுக்காக அவர் ரொம்ப அழுவார். அவர் ஜீவசமாதி ஆகிறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி தான் அந்த செங்கல் உடையும். அதாவது அது வந்து அவருக்கு ஒரு சிக்னல் மாதிரி காட்டும், நம்மளுக்கு இதுவாகிடும் நம்மன்றதுக்கு அதுவே காட்டும். அது குட்டி பையன் ஒருத்தன் உடச்சிடுவான், அப்போ தெரிஞ்சிடும் அவருக்கு நம்மளுடைய டைம் இதுதான் அது காட்டுதுன்னு. ஆனாலும் அந்த செங்கல் நான் வச்சிருந்தேனே போயிடுச்சுன்னு அழுவார் அவர், இவர் பாபா. அதுக்காக சரி அப்போ பாபாவுக்கு நினச்சே ஒரு செங்கல் எடுத்துன்னு வந்து வைக்கலான்னு வச்சேன் பாருங்க. அது ஒரு வருஷமாக அதுக்கு சந்தனம்லாம் பூசி கீசி கும்பிட்டுட்டு இருந்தேன். அது மேலே செங்கலுக்கு மேலே லெட்டர்ஸுங்க நம்பருங்கெல்லாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதில் ஃபில் பண்ணி சந்தனம்லாம் ஃபுல்லாக ஃபில் ஆகி ஃபில் ஆகி கழுவி கழுவி அப்படி இருந்தது. அது நான் வீடியோவில் கிட்ட காமிச்சு பேசிட்டேன். முதல் வந்து நான் செங்கல் எடுத்துன்னு வந்து வச்ச மறுநாளே அதை நான் கழுவி சந்தனங்கள்லாம் குங்குமம்லாம் வச்சுக்கும்போது கரெக்டாக அதனுடைய நெத்தி பொட்டு இடத்துல நெத்தி கண்ணு திறந்த மாதிரி ஒரு பள்ளமாக அப்படியே எப்படி நெற்றி கண்ணுனா எப்படி இருக்கும், மேல் நோக்கி கண்ணு இருக்கும், உள்ள கண்ணு வெள்ளையாக தெரியும். அந்த மாதிரி விபூதி போய் உள்ளே விழுந்து நெற்றிக்கண் திறந்த மாதிரி இருந்தது மறுநாளே, செங்கல் வச்ச மறுநாளே. ஒரு 2 வருஷம் கழிச்சு ஏதோ வீடியோவில் நான் அது கிட்ட எடுத்து போய் காட்டும்போது வியூவர் ஒருத்தர் தான் சொன்னாங்க, அதில் பாருங்கள் பாபா தெரிகிறார் அப்படின்னு. அப்போ தான் உத்து கவனிக்கும்போது பார்த்தா அப்படியே அந்த நம்பர்ஸுங்களுடைய பள்ளத்தில் அந்த சந்தனங்கள்லாம் ரொப்பி ரொப்பி எப்படியோ ஆக மொத்தத்தில் பாபாவுடைய அந்த அவுட்லைன் இருக்கும் பார்த்தீங்களா, அதே மாதிரி லைட்டாக கண்ணு அந்த தாடெல்லாம் கூட தெரிகிற மாதிரி அந்த ஃபுல்லாக அதே லுக்கு. அதனாலேயே இப்போ நான் அதை எடுத்து எடுத்து ரொம்ப கழுவணுமானா அந்த இது போயிடுமோன்னு ரொம்ப ரேராக வாஷ் பண்ணுறது. அது பாபாவுடைய இதுவே காட்சியாக வந்தது அது அந்த செங்கல். இன்னொன்று வந்து மூணாவது ஒரு செங்கல் வச்சுக்கணும்னு வச்சேன். சரி, நம்ம எப்போவுமே எல்லா சாமியும் கும்பிட்றோம், திருவள்ளுவரை கும்பிட மாட்டேங்கிறோம். திருவள்ளுவர் தான் நம் உலக இது எல்லாத்தையும் எழுதி வச்சுக்கிறாரு, எப்படியெல்லாம் இருக்கணும் எப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு. அதனால் அவருக்காக அந்த செங்கல் வைக்கலாம் அப்படின்னு வச்சுட்டு ஒரு குட்டி திருக்குறள் புக்கை அந்த செங்கல் மேலேயே சாத்தி வச்சுருப்பேன். இப்போ அந்த மாதிரி வந்து இவர் என்ன பண்ணுறாருன்னு, இவர் வந்து இதையும் செய்கிறாரு. நான் சொல்கிறது இப்போ சொன்னேன் இல்லைங்களா, நம்ம இந்த எதிரிகள்ன்ற ஒரு விஷயம் இருக்குது பாருங்கள். இவர் என்ன பண்ணுறாருன்னா, உங்கள் எதிரிகள் யாராவது இருக்கிறாங்கன்னு நான் சொன்ன மாதிரி கன்ஃபார்மாக தெரிஞ்ச பின்னாடி தெரியணும், கன்ஃபார்மாக தெரியணும். அந்த மாதிரி நீங்கள் இவரை வணங்க ஆரம்பிங்க. அப்புறம் என்ன ஆகும்னா, அந்த எதிரி உங்களுடைய எதிரி ஒருத்தர் இருப்பாங்க இல்லைங்களா, அந்த எதிரிக்கு இன்னொரு எதிரி இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க மூலமாக உங்களுக்கு ஒரு ஹெல்ப் வர மாதிரி இருக்கும். அவங்க அவங்களுக்கு ஃப்ரெண்டாக, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அதெல்லாம் யோசிக்கக்கூடாது நீங்கள். இது ஏன்னா இவர் உங்களுடைய வலியை அவர் புரிஞ்சிக்கிறதுனுடைய காரணமாக அது நடக்குது. அவங்க எதிரிகளினுடைய எதிரியின் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம், அது கூட எப்படிப்பட்ட நல்ல விஷயம், வாய்ப்பே இல்லை, அதை பற்றி நீங்கள் யோசித்து கூட பார்த்துருக்க மாட்டீங்கன்ற மாதிரி ஒரு விஷயம் எதிரியின் எதிரி உங்களுக்கு செய்து கொடுப்பதாக அமையும். உங்களுக்கு ஆஃபீஸில் ஒரு வேலையே ஹெட்டே வந்து அவங்க தான் இருப்பா, எதிரியின் எதிரி வந்து அந்த ஆஃபீஸ்லேருந்து உங்களுக்கு ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கலாம், இல்லை வேறு ஏதோ ஒரு விஷயம் இருக்கலாம், எதையோ ஒரு விஷயம் வந்து நடக்கும். எதுக்காக அது நடக்குதுன்னா, இவர் அதை செய்கிறார், அந்த உன்னுடைய வலியை அவர் தெரிந்து கொண்டார் என்றது காட்டுறதுக்கு தான். இல்லைன்னா நீ எப்படி தெரிஞ்சுக்குவ? அவர் வந்து வீடு வேலை மட்டும் பண்ண மாட்டார், அவர் இதெல்லாம் கூட இந்த மாதிரி ஹெல்ப்பெல்லாம் கூட பண்ணுவாருன்னு எப்படி உங்களுக்கு தெரியும்? அப்போ தெரியறதுக்காக தான் அவர் காட்டுறாரு அதை, சரிங்களா? அதனால் அது வந்து இதே பேட்டர்னில் இருக்கும்னு சொல்ல முடியாது, நீங்கள் தான் கவனிக்கணும் அதை. இது நான் எப்படியும் இப்போ இந்த மாதிரி வியாழக்கிழமை வருதுன்றதுனால நீங்கள் 7 தீபம் வீட்டில் போட்டு அதுக்கு அடுத்து ஒவ்வொரு வியாழனாக 7 வியாழக்கிழமை அதே மாதிரி வச்சுட்டு நீங்கள் வெறும் பாதாம் கல்கண்டு கூட வச்சு கும்பிடுங்க, பரவாயில்ல. இந்த முறை மட்டும் பூரட்டாதி இருக்குது இந்த வியாழக்கிழமை இருந்ததுனால அன்றைக்கி மட்டும் வேணாம், 369 முறை எழுதிட்டு இல்லைன்னா வாயில் சொல்லிவிட்டு அதுக்கு அடுத்தடுத்து வியாழக்கிழமையில் மொத்தம் 7 வியாழக்கிழமையில் ஒரு ஒரு 7 தீபம் மட்டும் ஏற்றி வட்டமாக அப்படி ஏற்றணும் ஒரு தட்டில். அது மாதிரி 7 தீபம் ஏற்றி ஒரு ஏதாவது ஒரு பழமோ கல்கண்டோ எதனா வச்சு இது பண்ணி நீங்கள் எந்த வேண்டுதல்னாலும் வைங்க. இந்த எதிரிகள் விஷயத்தில் கூட இவர் ரொம்ப பண்ணுவார், அற்புதமாக பண்ணுவார். சும்மா எதிரிகளை போட்டு இது பண்ணுறது, எதிரிகளை அவங்க எப்போவுமே நம்மளுடைய ஆசைகள் வந்து எதிரிகள் அழிஞ்சிடணும், எதிரிகள் அவமானம் பண்ணணும், எதிரிகள் அசிங்கம் பண்ணணும் நம்ம நினைக்கவே கூடாது. எப்பவுமே நம்ம நினைக்கக்கூடாது. யாருக்குமே, நமக்கும் நினைக்கக்கூடாது, யாருக்கும் நினைக்கக்கூடாது. அதுதான் நம்மளோட ஸ்பெஷல். அதனால் ஆனால் அவங்களால நம்மளுக்கு மனசு வலிக்கும். அப்போ எதிரின்னு ஒன்று சொல்லி ஆகணும்ல. அது எப்படி நம்ம எதிரின்னு அவங்கள சொல்லலாம்? அவங்க ஒருவேளை நம்ம ஹஸ்பண்டாக இருக்கலாம், இல்லை நம்மளுடைய வீட்லேயே இருக்கிறவங்கள நம்ம அப்பா அம்மாவாக கூட இருக்கலாமே அப்படின்ற ஒரு பிரச்சனை வரும் இல்லைங்களா? அதனால் வந்து என்ன பண்ணோன்னா, அவங்கள வந்து நம்மனால அவங்க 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 வளரக்கூடாதுன்னு நம்ம நினைக்கக்கூடாது. அவங்கள ஏதாவது ஒரு இடத்துல வச்சு பாடி ஷேமிங் பண்ணுறது இந்த மாதிரிலாம் இருக்குது பார்த்திங்களா? அவமானப்படுத்துதல்னால் பேசாமல் விடுறது அவமானப்படுத்துதல் இல்லை. ஏன்னா அவங்க நம்மளை வந்து நிறைய பண்ணியிருப்பாங்க. நம்ம ரொம்ப சிம்பிளாக அவங்கள விட்டு தூர, பர்வீன் சுல்தான் அவங்க ஒரு அழகாக ஒன்று சொல்லியிருப்பாங்க. ஒரு பாம்பு அந்த இடத்துல புத்து இருக்குதுன்னு தெரிஞ்சு நம்ம அந்த இடத்த விட்டு பார்த்துட்டு அடடா அங்கே பாம்பு இருக்குதுன்னு தெரிஞ்சே நம்ம தூர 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 தூரம் விலகி போயிட்டு இருந்தாலும் அது பின்னாடி வந்து பின்னாடி வந்து பின்னாடி வந்து கையை பிடிச்சி இழுத்து காலை பிடிச்சி இழுத்து நம்மளை கொத்துதுன்னா அதுங்கிட்ட போய் ஆர்கியூ பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. என் விஷம் ஏறிட்டு இருக்குதே, நான் உன் வழியில் வரலையே, நான் தூரம் தானே போனேன், நீ ஏன் பண்ண, நான் இப்போ செத்துட்டு போகிறேனே அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கக்கூடாது. நீ போய் முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அந்த விஷத்தை குறைக்கிற வேலையை தான் பார்க்கணும் அப்படின்னு. அந்த மாதிரி இந்த மாதிரி தான். இப்போ நம்ம அதுக்காக வேண்டி நம்ம அந்த மாதிரி தூரம் போகிறதே தப்பு அப்படின்னு சொல்ல முடியாது. அதை அந்த மாதிரி இது எதிரிகள்ன்ற விஷயத்தில் முதல்ல தெளிவு வேணும். சும்மா நம்மளை இது எல்லாரும் எதிரி ஆகிட முடியாது. எதிரின்றதுக்கு ஒரு பயங்கர ஃபார்முலா இருக்குது. அந்த ஃபார்முலா முதல்ல தெரியணும். தெரியாமையே எல்லாரையும் அடிச்சுன்றக்கூடாது. அதனால் இந்த விஷயத்துக்கு கூட இவர் வந்து ரொம்ப அற்புதமானவராக இருக்கிறாரு. நீங்கள் அந்த பூஜைகள் செய்யும்போது வெறும் இந்த விஷயங்களை தாண்டி இந்த விஷயத்துக்கும் கவனித்து பாருங்கள், தெரியும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இதை வியாழக்கிழமையிலேருந்து ஆரம்பித்து பண்ணுங்கள். ஒருவேளை இந்த வர வியாழக்கிழமை உங்களுக்கு பீரியட்ஸ் இருக்குது, இல்லை வேறு ஏதோ தடை வந்துடுதுன்னா கூட அடுத்த வியாழக்கிழமையிலேருந்து கூட நீங்கள் ஒரு 7 வியாழக்கிழமைகள் அந்த மாதிரி பண்ணுங்கள். இந்த முறை வர வாய்ப்பை நான் முன்கூட்டி சொல்லி ஆகணுன்றதுனால அந்த வியாழக்கிழமை புரட்டாதி வருதுன்ற விஷயத்த சொல்லிட்டேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.